கோப்பாய் சந்தியிலிருந்து நாங்கள் கோப்பாய் பிரதேச செயலகத்துக்கு போகிற வழியில் அதுக்கு அண்மையாக, அதுக்கு எதிர்பக்கம் என்று சொல்லலாம், ஒரு இரண்டு பிறப்பு காணி விற்பனைக்கு இருக்குது. இதுதான் அந்த காணி. இது பார்த்திங்கன்னு சொன்னால் பிரதான வீதி, இந்த பருத்தித்துறை வீதியோட முகப்பாக கொண்டு தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. கோப்பாய் சந்தியிலேருந்து ஒரு நூறு மீட்டருக்குள்ளேயே இந்த காணி வந்து காணி நம்ம இடம் வந்து இருக்குது. கோப்பாய் சந்தியிலேருந்து பருத்தித்துறை நோக்கி செல்கின்ற பாதையில் சந்திலிருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் பிரதான வீதியை முகப்பாக கொண்டு, ரோட்டுன்ற முகப்பு வந்து பிரதான வீதியோடு இருக்குது. இப்போ ஒரு கடை கட்டவோ அல்ல சின்ன பில்டிங்கை கட்டவோ வந்து இந்த காணி பொருத்தமான காணி. இந்த காணி வந்து இரண்டு பரப்பு காணி. இரண்டு பரப்பு காணி விட கொஞ்சம் ரெண்டு குழியெல்லாம் கூடுதலாக இருக்குது. ஆனால் ஓனரால் சொல்லப்படுற விலை வந்து காணி மொத்தமாகவே ஒரு கோடி முப்பது லட்சம் ரூபா. உங்களை காணி பிடிச்சி கொண்டால் நாங்கள் விலையில் வந்து கசை கதைச்சி ஏதாவது செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இந்த காணியை பார்க்கணும் என்று சொன்னால் இப்போ திரையிலே ஒரு நம்பர் ஒன்று வரும். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னா காணியை உங்களுக்கு பார்த்துட்டு நாங்கள் நேரடியாக விலையில் வந்து கதைச்சி செய்யக்கூடியதாக இருக்கும். இது வந்து இப்போ ரோட்டு முகப்பாக கொண்டு அமைந்த காணி என்றபடியாக இப்போ கடை கட்டவோ இல்லை சின்ன மண்டபங்கள் கட்டவோ பொருத்தமான காணியாக இருக்கும் இது. மற்றது பக்கத்தில் வந்து பிரதேச செயலகங்கள், பேங்கெல்லாம் வந்து நட நடந்து போகக்கூடிய தூரத்திலேயே இந்த காணி பக்கத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிலேருந்து நடந்து போகக்கூடிய தூரத்தில் பி மக்கள் வங்கி இருக்குது, இலங்கை வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி போன்ற வங்கிகள், பிரதேச செயலகங்கள், பிரதேச சபைகள் எல்லாமே வந்து அருகோடியே இருக்குது. இந்த காணிக்கு அருகோடியே இருக்குது. உங்களுக்கு மேலதிகமான தகவல் இந்த காணியை பார்க்கணும் இல்லை வாங்கணும்னு நீங்கள் யோசித்தா இந்த தெரிகிற நம்பரோட தொடர்பு கொண்டால் இந்த காணியை வந்து நாங்கள் உங்களுக்கு காட்டி காய்ச்சி கொள்ளக்கூடியதாக இருக்கும்.